என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்கிறது, சங்கீதம் 65:11 வாசித்து பாருங்கள். வருஷத்தை நன்மையினால் அவர் முடிசூட்டுகிறாரா? என் அன்புக்குரியவர்களே, இந்த வருடம் முழுவதிலும் அவர் நன்மையினால் முடிசூட்டுவார். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, உங்களுடைய வேலை ஸ்தலத்துல, நீங்கள் தொழில் வியாபாரம் செய்கின்ற இடத்துல, படிக்கின்ற இடத்துல ஆண்டவர் உங்களை நன்மையினால் முடிசூட்டுவார். அவர் உன்னை முத்திர மோதிரமாக வைத்து உன்னை நன்மையினால் அவர் உன்னை அலங்கரிப்பார். உங்க வாழ்க்கையில இந்த வருஷத்துல ஒரு நன்மையும் குறைபடக்கூடாதபடிக்கு இந்த வருஷம் முழுவதிலும் அவர் நன்மையினால் உன்னை முடிசூட்டுவார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் கர்த்தாதி கர்த்தர், தேவாதி தேவன் உனக்கு என்ன தேவை என்று சொல்லி அவர் அறிந்து உன்னை நன்மையினால் திருப்திப்படுத்தி இந்த ஆண்டு முழுவதிலும் உங்களை நன்மையினால் முடிசூட்டி சகல விதத்திலும் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த மாதம் முழுவதிலும் அல்ல, இந்த வருடம் முழுவதிலும் ஆண்டவர் நன்மையினால் முடிசூட்டி உங்களை கனப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இந்த வருஷம் முழுவதில் நன்மையினால் முடிசூட்ட போவதற்காக ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதில் நன்மையினால் முடிசூட்ட போவதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும், குடும்ப வாழ்க்கையிலும், அவருடைய வருமானத்திலும், சகல விதத்திலும் உம்முடைய பிள்ளைகளை நன்மையினால் முடிசூட்டி அவர்களை கனப்படுத்துவதற்காக நன்றி. இந்த மாதம் முழுவதிலும் நீர் நடத்தப் போவதற்காக நன்றி. இதோ இந்த நாளிலே கர்த்தருடைய ஆவி நம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து ஒரு நன்மையும் குறைபடாதபடி நன்மையினால் முடிசூட்டும். அப்படி செய்ய போவதற்காக நன்றி அப்பா. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்களை நன்மையினால் முடிசூட்டி உங்களை கனப்படுத்துவார். God bless you.